இவ்வளவு நாள் அதில் இருக்கின்ற பொழுது அந்த நாளைக்குள்ளார அவங்க பதில் சொல்லுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். அவர்கள் சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறார்கள், அரசாங்கமும் தயாராக இருக்கிறது என்கின்ற போது நீங்கள் அடித்து பிடித்து இப்படி நடக்க வேண்டியதன் காரணம் என்ன? சபாநாயகர் மேஜை முன்னால ஏறி நின்று பேசுறது, பெரிய பெரிய அங்க கிடக்கிற டேபிள் வெயிட் எல்லாத்தையும் வீசி எறியறது, விசில் அடிக்கிறது, சினிமால விசில் அடிக்கிற மாதிரி விசில் அடிக்கிறது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே உங்களுடைய எண்ணம் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுவது அல்ல. உங்களுடைய எண்ணம் அரசாங்கத்தை அவமானப்படுத்த வேண்டும், மோடியை அசிங்கப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக நீ இந்திய நாட்டை தான் அசிங்கப்படுத்துறீங்க. பாராளுமன்றத்தில் அதை எடுத்து நாடு முழுவதும் அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் எதிர்கட்சிகளுடைய, குறிப்பாக காங்கிரசின் திட்டம். இதுக்கு முன்னால் வரல இல்ல, இப்போது புதிதாக அதை கொண்டு வந்திருப்பது இந்த எதிர்கட்சிகளுடைய தூண்டுதல். அவர்களுடைய தூண்டுதலை பாராளுமன்றத்தில் வைத்து BJP அசிங்கப்படுத்த வேண்டும்.
இந்திய வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நாடாளுமன்றத்துல ஒரே நாள்ல மக்களவை, மாநிலங்களவைன்னு இரு அவைகள்லையும் சேர்த்து மொத்தமா 78 எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவின் மாநில பொருளாளர் SR Sekar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அக்ஷயன்.
சார், இப்போ ஒரே நாள்ல 78 எம்பிக்கள் இடைநீக்கம் அப்படிங்கிற நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க? அது சரியானது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நீங்க ஏன் அவங்களை இடைநீக்கம் செய்தாங்கிறது ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அதாவது பாராளுமன்றத்துல இரண்டு நபர்கள் மர்ம நபர்கள் இருந்து இந்த புகை குண்டு வீச்சு நடந்தது. அதற்கு வந்து பிரதமர் அவர்களும் அமித்ஷா அவர்களும் பேசணும் அவையில அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பேசாததுனால அவங்க தொடர்ந்து வந்து கோரிக்கை வச்சுட்டே இருந்தாங்க. அந்த அமளியில 78 பேரை இப்ப இடைநீக்கம் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி 14 பேரை இடைநீக்கம் பண்ணிருக்காங்க.
எந்த மாதிரி கோரிக்கை வச்சாங்க, எந்த மாதிரி நடந்துகிட்டாங்கிற செய்திகள் படிச்சீங்களா, கேட்டீங்களா, பாத்தீங்களா?
அதாவது அவங்க பிரச்சனை நடந்திருக்குல்ல சார். அப்ப அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சரும் பிரதமர் மோடி அவர்களும் பேசுறோம்னு சொன்னாங்க. அது பேசுறதுல என்ன பிரச்சனை? அவங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்கலாம் இல்லையா?
பிரதமர் மோடி அமித்ஷாவும் நான் பதில் சொல்ல முடியாது, நீங்க எக்கேடு கெட்டும் போங்க, நீங்க என்ன பண்ணாலும் பண்ண மாட்டாங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது பேசுனாங்களா?
அமைதியாவே இருக்காங்கல்ல, பதிலே பேசலையே, அதுதான் பிரச்சனை.
சரி, இந்த செஷனுடைய மொத்த நாட்கள் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு?
இப்ப வரக்கூடிய 22ஆம் தேதியோட முடிய போகுது.
இவ்வளவு நாள் அதில் இருக்கின்ற பொழுது அந்த நாளைக்குள்ளார அவங்க பதில் சொல்லுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். அவர்கள் சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறார்கள், அரசாங்கமும் தயாராக இருக்கிறது என்கின்ற போது நீங்கள் அடித்து பிடித்து இப்படி நடக்க வேண்டியதன் காரணம் என்ன?
காரணம், உங்களுக்கு பேசுவதற்கு எதுவும் இல்லை. எனவே ஒரு சலசலப்பை உண்டாக்கி ஒரு நெகட்டிவ் அட்ராக்ஷன், ஒரு எதிர்மறையான கவர்ச்சியை மக்கள் மத்தியிலே பெறுவதற்காக அரசாங்கத்துக்கு மீது அவதூறு சுமத்துவதற்காக நீங்க பண்ணிருக்கீங்கன்னு நான் சொன்னா அது தவறா? அது மட்டுமல்ல, இந்த விஷயத்துல வந்து இரண்டு விஷயங்களை BJP மட்டுமல்ல உலகமே ஒத்துக்கொள்ளும். ஒன்று வந்து இது வந்து செக்யூரிட்டி கோளாறு, இதற்கு அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும். இது என்ன சொல்லலாம், இது வந்து ஒரு நியாயமான விஷயம். ஆனால் அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை விட 544 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இதுல பொறுப்பு இருக்கிறது. அரசாங்கம் செயல்படவில்லை, கையாலாகத்தனமாக இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய மொத்த செயலின்மை தன்மையால், அண்டர்லைன்டு செயலின்மை தன்மையால் மட்டுமே இது நடந்தது என்று சொன்னால் எதிர்கட்சிகள் இப்படி ஆக்ரோஷப்படுவதில் அர்த்தம் இருக்கிறது. அதை விட்டுட்டு வந்து அரசாங்கம் பதில் சொல்ல தயாராக இருக்கு. அதாவது ரெண்டாவது முக்கியமான விஷயங்க, அந்த முதல் குற்றவாளி என்கிறவர் வந்து எம்பிட்ட இதுக்கு முன்னால மைசூர் எம்பிட்ட போய் இதுக்கு முன்னால ஒரு தடவை பர்மிஷன் வாங்கிட்டு வந்து பார்த்திருக்காரு. அதுக்கு முன்னால பாராளுமன்றத்தை 2-3 தடவை சுற்றி பார்த்திருக்கதா செய்தி வருது. ஒரு சிறிய குழு அவ்வளோ வெல் டிசைன்டு பிளான் பண்ண முடியாது. அதனால அது பின்னால் என்ன இருக்குங்கிறது அரசாங்கம் துருவி துருவி பார்த்து அதனுடைய அடித்தளத்துக்கே போவதற்கான விசாரணை நடத்துகிறது. அதற்காக கொஞ்சம் காலகட்டம் ஆகுது. அப்படி இருக்கின்ற பொழுது இதுக்கு ஒரு கேப் விட்டு நாம முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆக்ரோஷப்படுவதில் அர்த்தம் இருக்கிறது. சரி, முடியவில்லை என்று ஆக்ரோஷப்படுவதற்கு தமிழ் இந்திய மக்கள் 544 எம்பிகளை வந்து 144 கோடி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்னா அதுக்குன்னா டீசன்சி, டெக்கோரம், டிக்னிட்டி, சபையினுடைய மாண்பு இதெல்லாம் வேணும்ல. இதெல்லாம் இல்லாம சபாநாயகர் மேஜை முன்னால ஏறி நின்னு பேசுறது, பெரிய பெரிய அங்க கிடக்கிற டேபிள் வெயிட் எல்லாத்தையும் வீசி எறியறது, விசில் அடிக்கிறது, சினிமால விசில் அடிக்கிற மாதிரி விசில் அடிக்கிறது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே உங்களுடைய எண்ணம் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுவது அல்ல. உங்களுடைய எண்ணம் அரசாங்கத்தை அவமானப்படுத்த வேண்டும், மோடியை அசிங்கப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக நீ இந்திய நாட்டை தான் அசிங்கப்படுத்துறீங்க. ஏன்னா இது இந்திய நாட்டுக்கு ஏற்பட்ட களங்கம். இதை விசாரித்து சரி செஞ்சாகணும். அதுல நீங்க உங்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு. அந்த பங்கை நீங்க வந்து தூக்கி எறிஞ்சிட முடியாது. எனவே ஹேண்ட் வாஷிங் எவ்ரிதிங், கிடைத்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி கொண்டு அரசை அவதூறு செய்வது, அவமானப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, மீதி இருக்கக்கூடிய செஷன்ல ஏதாவது உருப்படியா ஏதாவது நிறைவேற்றிட போறாங்களான்னு பயந்துகிட்டு அதை வாஷ் அவுட் பண்ணும். ஒரு செஷன் வாஷ் அவுட் ஆச்சுன்னா 144 கோடி ரூபாய் நம்ம இந்திய, ஒவ்வொரு இந்திய அக்ஷயாவுடைய பணம், SR சேகரனுடைய பணம் விரயமாகுது. ஒரு நிமிஷத்துக்கு 2.5 லட்சம் ரூபா. இதெல்லாம் தெரியாத இவர்களுக்கு? எல்லாம் தெரியும். அப்புறம் ஏன் செய்யறாங்க?
இப்படி செஞ்சதுனால இந்த அரசாங்கம் உடனே நாளைக்கு காலையில வந்து விவாதத்தை துவங்கி அந்த விவாதத்தினுடைய முடிவுல என்ன பண்ண போறீங்க? அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணுங்கிறத பத்தி தானே கொண்டு வர போறோம். நம்ம எப்படி ஆக்ஷன் எடுக்கணும், இன்னும் பாதுகாப்பை எப்படி டைட் பண்ணணுங்கிறத பத்தி தான் பேச போறோம். அதை நாளைக்கு பேசினாலும் முழுவதுமாக எடுத்து அது ஒரு சயின்டிபிக்கா ஆராய்ஞ்சு அதை கடைசி நாள் அன்னைக்கு அல்லது அதுக்கு முந்தின நாள் அன்னைக்கு அல்லது விசாரணை முடிஞ்ச அன்னைக்கு பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது? எனவே இது வந்து என்ன சொல்லலாம், தப்பாட்டம் ஆடுகிறார்கள். இந்த தப்பாட்டத்திற்கு இந்த அரசு தலை வணங்காது. ஆனால் அவர்கள் தப்பாட்டம் ஆடினாலும் வேற எந்த ஆட்டம் ஆடினாலும் இந்த விஷயத்தை பற்றி, செக்யூரிட்டி ரிஸ்கை பற்றி விசாரணை நடத்தி அறிக்கை தந்து அதற்கான முழுமூச்சாக அந்த ஓட்டைகளை அடைப்பதற்கு இந்த அரசு உறுதியாக செயல்படும்.
SR Sekar அவர்கள் சொல்ற மாதிரி பல கோடி ரூபாய் மக்கள் பணம் போட்டு நடக்குது பாராளுமன்றம். மக்கள் பிரதிநிதிகள் தான் அங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இருக்காங்க. அப்போ மக்கள் பிரச்சனையை பேசியாக வேண்டிய சூழல் இருக்கு. தொடர்ந்து பாஜக வந்து எதுக்குமே அவைகள்ல வந்து பதில் கொடுக்கறது இல்ல. மணிப்பூர் இஷ்யூவா இருக்கட்டும், அதானி பிரச்சனையா இருக்கட்டும், இப்போ பாராளுமன்ற பாதுகாப்புன்னு எதுக்குமே பதில் பேச மாட்டேங்கிறாங்க. நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகளையும் ஏத்துக்கலாம். அவங்க வந்து அவையில வந்து அநாகரிகமா நடந்துக்கிறாங்க, தூக்கி எறிகிறாங்க, ஒரு மரியாதை இல்ல. அந்த குற்றச்சாட்டுகள் ஒரு புறம் இருந்தாலும் அவங்க கேட்ட உடனே பதில் சொல்லியிருந்தா ஏன் இந்த நிலைமைக்கு ஆக போகுது அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்குல்ல.
மணிப்பூரில் 2 சமுதாயங்கள் இருக்கிறது. ஒரு சமுதாயம் வந்து முழுவதுமாக இன்னொரு சமுதாயத்துக்கு எதிராக ஒரு பெரிய போர்க்கொடியை தூக்கியது. அது அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனை, அதை வந்து அவங்க ஹேண்டில் பண்றாங்க. வெளி மாநிலத்துக்காரர்கள் உள்ளூரிலேயே அரசை இயங்க விடாமல் தடுக்க வேண்டும் என்கின்ற அரசின் நாட்டினுடைய எதிரிகள் அதில் செயல்படுறாங்க. பாராளுமன்றத்தில் அதை எடுத்து நாடு முழுவதும் அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் எதிர்கட்சிகளுடைய, குறிப்பாக காங்கிரசின் திட்டம். இதுக்கு முன்னால் வரல இல்ல, இப்போது புதிதாக அதை கொண்டு வந்திருப்பது இந்த எதிர்கட்சிகளுடைய தூண்டுதல். அவர்களுடைய தூண்டுதலை பாராளுமன்றத்தில் வைத்து BJP அசிங்கப்படுத்த வேண்டும். நாட்டை உண்மையிலேயே அசிங்கப்படுத்துகிறார்கள். அமைதி திருவந்திற்கு உண்டான எல்லா வேலையும் நம்ம செஞ்சிருக்கிறப்ப இங்க கொண்டாந்ததை இன்னும் அதிக அசிங்கப்படுத்துது. அதே மாதிரி அதானி விவகாரம். அதானி விவகாரத்துல அதுக்கு முன்னால் வரணும் 2013 ராகுல் காந்திக்கு அதானிக்கு என்ன உறவு இருந்தது உலகம் அறிஞ்ச உண்மை. அரசியல் செய்கிறார்கள். அதற்கெல்லாம் இந்த அரசு தலை வணங்காது. ஏன்னா தேசத்தின் வளர்ச்சி, மக்களுடைய முன்னேற்றம், இது மட்டுமே கவலைப்பட்டு கொண்டிருப்பதால், செயல்பட்டு கொண்டிருப்பதால் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, மணிப்பூருக்கு பேசுனீங்களா, அதானிக்கு பேசுனீங்கன்னா, மக்களுக்காக பேசுகிறோம், நாட்டுக்காக பேசுகிறோம். அதனால இந்த மாதிரி டைவர்ஷன் டாக்டிக்ஸ்ல நாங்கள் விழுந்து விட மாட்டோம். இந்த விஷயத்துல பாதுகாப்பு கோளாறுக்கு சரியான பதிலடி நிவாரணம் இந்த அரசு கொடுக்கும். அதே சமயத்துல டேபிள் மேல ஏறி நின்று கத்தி கலாட்டா பண்ணி துண்டை வீசி எறிஞ்சு, கல்லை வீசி எறிஞ்சு, டேபிள் வெயிட்டை வீசி எறிஞ்சு அசிங்கப்படுத்தி அந்த ஆட்டம்லாம் நீங்க என்ன ஆடினாலும் இங்க ஒன்றும் நடக்காது, அதை செய்ய மாட்டோம். ஏன்னா நாங்கள் மக்களை மதிக்கிறோம், மக்களுக்கு பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களை மாதிரி மக்களுடைய வாக்கை வாங்கி வந்து மக்களுக்கு எதிராக பேசுபவர்களுக்கு போபவர்களுக்கு நாங்கள் பதிலளிக்க தயாராக இல்லை.
மக்கள் பிரச்சனை பேசணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாஜக வந்து நாட்டுக்கு முன்னேற்றத்துக்காக தான் பாடுபடுது அப்படின்னு, அதே அதுல ஒரு வகைதான் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் அவ்வளவு பாதுகாப்போட ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னாங்க. இன்னும் நிறைய வேகன்சி ஃபில் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. புதுசா பல பாதுகாப்பு அடுக்குகளோட உருவான நாடாளுமன்றத்திலேயே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறப்போ அங்க வரக்கூடிய மக்களவை உறுப்பினர்களுக்கும் மாநிலங்களுக்கும் ஒரு பயம் இருக்கதானே செய்யும். அப்ப எங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தல ஏன் என்ன ஆச்சுங்கிற கேள்வி கேட்க தானே செய்வாங்க. அதுக்கான பதில் சொல்லிதானே ஆகணும் நம்ம.
இப்ப அக்ஷயா பேசுனது சரி. இந்த உணர்வோடு எதிர்கட்சி பேசலைங்கிறது இப்ப அவங்களுடைய செயல்பாட்டில் தெரிகிறத. இந்த புதிய நாடாளுமன்றத்தினுடைய செக்யூரிட்டி ரிஸ்க் எல்லாம் ஓட்டையெல்லாம் நீங்க அடைக்கணும், நாங்க கவலைப்படுறோம் அப்படின்னா இதான் பிஹேவியரா? டேபிள் மேல ஏறி கல்லு வீசுறது தான் பிஹேவியரா? 144 கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணத்தை அழிப்பது தான் பிஹேவியரா? இவங்களுக்கு அது அக்ஷயாவினுடைய நோக்கம் அல்ல. இவங்களுக்கு எதிர் ஆளுங்கட்சியை அசிங்கப்படுத்த வேண்டும், அதுதான் நோக்கம். அதனால இந்த புதிய பாராளுமன்றத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்தது நிச்சயமாக ஹைலி செக்யூரிட்டி ரிஸ்க், அதை நாம் அரசு அட்ரஸ் பண்ணுவதற்காகத்தான் உழைக்கிறது. ஆனால் எதிர்கட்சிகளுடைய நோக்கம் மோசமானது, தவறானது, நாட்டிற்கு உண்மையிலேயே நாட்டிற்கு எதிரானது. I am not just blaming. நாட்டிற்கு ஆதரவாக இருந்தால் அவங்களுடைய பிஹேவியர் வேற மாதிரி இருக்கும். அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிற்கு எதிராக அரசாங்கத்தை ஒழிப்போம், அழிப்போம், அவமானம் ஒழிப்போம், அழிக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது, அவமானப்படுத்தும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். எனவே இதை நாங்க வந்து வெகு விரைவில் இதற்கான ரிப்போர்ட் கொடுக்கும்போது அட்ரஸ் பண்ணுவோம். அப்போது இவர்களுடைய முகச்சாயம் வெளுத்து போகும்.
நிறைவான ஒரு கேள்வி சார். நீங்க இன்வெஸ்டிகேஷன் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கான ஆணிவேர் எங்க இருக்கு, இந்த சின்ன குழுவால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு தீவிர விசாரணை நடத்தி, இது எல்லாமே சரி. ஆனா இப்போ பிரச்சனை நடந்திருக்கு, மக்களவை மாநிலங்களவை இப்போ அவை நடந்துகிட்டு இருக்கு, செஷன்ல தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. அப்ப அவங்க கேள்வி கேட்கிறாங்கிறப்போ இந்த விசாரணை இப்போ இங்க போய்கிட்டு இருக்கு, நாங்க கூடிய சீக்கிரம் வந்து இதுக்கான முடிவை சொல்றோம் அப்படிங்கிறத சொல்றதுல என்ன பிரச்சனை? ஊடகங்கள்ல வந்து அமித்ஷாவோ பிரதமர் மோடியோ வந்து அப்டேட் கொடுக்குறாங்க, ஆனா ஏன் அதை அவையில பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
சபை முன்னவர்னு இருப்பாங்க, மேல் சபைக்கும் கீழ் சபைக்கும் எம்பிக்கும் ராஜ்யசபைக்கும் சபை முன்னவர்கள். இங்க வந்து பிரகலாத் ஜோஷி, அங்க வந்து பியூஷ் கோயல், இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இவர்கள் மந்திரியினுடைய ஆப்சன்ஸ்ல இவங்க தான் சபைக்காக பதில் சொல்லுவார்கள். 2 தடவை இல்ல 3 தடவை சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சொல்லி இருக்கிறப்ப மந்திரியே வந்து சொல்லணும். இப்ப இவர்கள் கூச்சலிட்டு குழப்பமிட்டு கலாட்டா பண்ண அன்னைக்கு அமித்ஷா வந்து ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் பதவி ஏற்பதற்காக இருந்தார். அப்ப சபையில இல்லை அவரு. அப்ப அவர் இல்லைன்னு தெரிஞ்சு நீங்க தகராறு பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?
உள்ளங்கை நெல்லிக்கனி போல இவருடைய எண்ணம் என்ன என்பதை வெளிப்படையா சொல்லிடுறாங்க. இவங்க அவமானப்படுத்துவதுதான் நோக்கம். மந்திரி இல்லைன்னு தெரியும், நீங்க பதில் நடக்காது தெரியும், நாளைக்கு வந்தா சொல்லணும்னு தெரியும். ஆகவே இது இந்த மாதிரி உள்நோக்கமான கூச்சல் போடுவதற்கு இந்த அரசு அடிபணியாது. ஆனால் இவர்கள் கத்தினாலும் கத்தாவிட்டாலும் நாட்டுக்கு செய்ய வேண்டியதை பாதுகாப்பு கோளாறில் இருக்கக்கூடிய ஓட்டை உடசல்களை அடைப்பதிலே இனி இது மறுபடியும் திரும்பாமல் இருப்பதிலே அரசு உறுதியாக இருக்கிறது, கவனம் செலுத்தும். அந்த விஷயத்திலே வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
Okay sir. இறுதியான ஒரு கேள்வி, அவை நிறைவு பெறதுக்குள்ள, இந்த செஷன் முடியறதுக்குள்ள இதுக்கான பதில பிரதமரோ இல்ல உள்துறை அமைச்சர் அவர்களோ கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
அக்ஷயாவை போல நானும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், நாடும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. நிச்சயமாக நடக்கும்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.